Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலி இது வந்து இன்னைய வீடியோ வந்து கிடையாது. நேற்று வந்து சில கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன் நேற்றைய vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து இப்போ வரைக்கும் எதுவும் எடுக்கலை, சில ரீசன்ஸால் அண்ட் சில சுச்சுவேஷன்ஸால். ஸோ இதுக்கப்புறம் வந்து vlog வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த vlogல நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அண்ட் நேத்திய vlog, அதாவது vlogோட கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து சேர்ந்து வந்து அட்டாச் பண்ணுறோம். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டேவோட கிளிப்பிங்ஸு. ஃபஸ்ட்டு வந்து அன்னைக்கு என்ன தேர்ஸ்டே என்ன பிளான் பண்ணலான்னா, வெண்டைக்காய் வச்சு மோர் குழம்பு செஞ்சுட்டு புதினா சட்னி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆஞ்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. மோர் குழம்பு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை உரிக்கிறேன்னு சொல்லிட்டு கிச்சனையே வந்து அலங்கோலம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக மோர் குழம்பும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலி வந்து இது ரொம்ப குக்கிங் வீடியோஸ் அப்படி இது வ்ளாகுன்றதுனால குக்கிங் வந்து ரொம்பலாம் வந்து காட்ட மாட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னிக்கும் வந்து வதக்கி வச்சாச்சு. ஸோ இதை ஒரு பிளேட்டில் வந்து போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்க்கு ஃபுல்லாக வேறு பாத்திரம் வேறு சேர்ந்துருச்சா. எப்படியா இருந்தாலும் பெரிய பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் வந்து சிங்க்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் எப்போவுமே வந்து கழுவி வைப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கழுவி வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்ஸ்லாம் வந்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து எப்போயுமே குட்டி பாப்பாவை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி குளிக்க வச்சதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு கடைக்கு கிளம்புவேன். பாப்பாவை அம்மா வீட்டில் விட்டுட்டு. ஸோ யூஸ்வலாக அப்படி தான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து கிச்சனில் எல்லா, அதாவது குக்கிங் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஃபினிஷ் ஆகிடுச்சு. குட்டி பாப்பாவும் என்னான்னு தெரியல, இன்றைக்கி காலையில் எழுந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அவங்க அக்காவும் ஒரு குளியலை வந்து போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கிச்சனுக்கு வந்து போயிட்டு சாப்பாடு வந்து போடுறேன், நானே போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாப்பா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அண்ட் சாப்பிட்டுட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி ஆகிட்டு குட்டி பாப்பாவை அம்மா வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் பனானாவை வந்து கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஏதாவது கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்கல. இது வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாளா, ஒரே ஒரு சாக் பீஸ் இருந்தது. சரி அதை வந்து கொடுத்தேன். அப்படியே ஜஸ்ட் வந்து ஒரு லைன் மட்டும்தான் போட்டு காட்டினேன். பட் பாப்பா அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, ஓ அங்கே தான் எழுதி கிறுக்கி கிறுக்கி வந்து அழைக்கணும் போல இருக்குன்னு நான் என்னென்னலாம் செஞ்சுட்டு இருந்தேனோ அதை அப்படியே வந்து பாப்பா வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படியே அவங்களுக்கு அதிலே வந்து டைம் போகட்டும், நம்மளவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வந்து விட்டுட்டேன். இந்த நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எனக்கு ரொம்ப கால் வலி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அதுக்கப்புறம் வீடியோவையும் வந்து விலாகை வந்து கண்டினியூ பண்ண முடியல. நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சிங்கில் பாத்திரத்தெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டேன். காலையில் வந்து எழுந்து சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு விளக்கி முடிச்சதுக்கப்புறம் 2 நாள் துணி வந்துருந்ததா என்ன பண்ணுறது, ஸோ ஃபஸ்ட்டு வந்து 2 நாள் துணியை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிக்க வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெரிய பாப்பா வந்து அவங்களோட ஹோம்ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. இப்போல்லாம் வந்து 6th வந்ததுலேருந்து பாப்பா கொஞ்சம் ஹோம்ஒர்க் வந்து கொஞ்சம் ஹெவியாக கொடுக்குறாங்களா, ஸோ என்ன தான் இருந்தாலும் நைட் வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க. இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் பண்ணுற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக வந்து 2 நாள் துணி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மடித்து வந்து முடிச்சுட்டேன். இதில் ஒரு சில சுடிதார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து புதுசாக நியூவாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் 3 சுடிதார்ஸு. ஸோ அதை நான் வேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து வ்ளாகில் வந்து அட்டாச் பண்ணுற அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம். குட்டி பாப்பாவையும் அழகாக குளிக்க வச்சுட்டு நல்லா சூப்பராக வந்து தலைக்கு ஆக்சுவலி குளிக்க வச்சுட்டு நல்லா சூப்பராக பாப்பாவுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா தடவி அப்படியே வாக்கு எடுத்து சீவிட்டுருக்கேன். அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டால் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு எடுத்து சீவிட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து பாட்டிலை ரீஃபில் பண்ணி பால் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவங்க என்னென்னா வச்ச கன்று வாங்காத டிவியவே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குட்டி தம்பியை வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அவனோட தூங்குற டைமிங்ஸ் இது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தூங்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே தான். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு வீடியோஸும் வந்து நான் எடுக்கலை. ஈவினிங் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிளம்பிட்டேன். எங்கே வந்து கிளம்பியிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பாப்பாவுக்கு வந்து மெடிசன்ஸ்லாம் வாங்குகிற வேலை வந்து இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே மெடிசன்ஸ் வாங்கிட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவையும் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டு அவங்களையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். நானும் ரெடி ஆகிட்டு பெரிய பாப்பாவும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்களும் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அக்காவை தான் வந்து தூக்க சொல்லிகிட்டு இருந்தான். நான் என்னை வந்து ஆக்சுவலி நான் தூக்குறேன்னா பட் வந்து அவங்க அக்கா தூக்குனா தான் வந்து போவா அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாளா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீயே தூக்கிக்கோ பாப்பா அப்படின்ட்டு அப்புறம் வந்து நாங்கள் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா இருந்தாலும் சரி கொஞ்சம் சப்போஸ் டிலே ஆகுற மாதிரி இருந்ததுன்னா பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது எப்போவுமே குழந்தைங்களுக்கு சேஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரீஃபில் பண்ணிட்டேன். ரீஃபில் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு அதான் பர்ச்சேசிங் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பு வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பு வந்து நான் வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அதுதான் வந்து பாப்பா வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். பட் வந்து பாப்பாவுக்கு கோல்டு வந்து ரொம்ப ஹெவியாக நெஞ்சு சளி அதிகமாக இருந்த மாதிரி இருந்ததா, சரி ஓகே இப்போ சூப் குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எங்கள் மம்மியும் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து வாங்கி கொடுத்தேன். ஸோ அவங்க பவுலில் வந்தோடனே சுடு சுடாக ஊற்றிட்டு அவங்க வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. பட் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து சூப் கொடுக்க முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்போது வந்து அரௌண்ட் ஒரு 6:45 தான் இருக்கும். பட் காஞ்சனா மூவியில் காட்டுற மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன் அவ்வளோ இருட்டாக மழை பயங்கரமாக பெய்யறதுக்கு ரெடியாகிற மாதிரியே வந்து இருந்தது. அப்போ காற்றெல்லாம் நல்லா பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சா. நினச்சேன் போச்சுடா போச்சு, நல்லா காற்றடிக்குது, கண்டிப்பாக மழை வரும் அப்படின்ற மாதிரி நல்லா இருட்டிக்கிட்டு இருந்துதான். இதுக்கப்புறம் கண்டிப்பாக கரண்ட் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி உட்காந்து பாப்பா கிட்ட எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் வந்து எழுதி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சேஃபும் கிடையாது, உள்ளே வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் குட்டி பாப்பா என்னென்னா இந்த காற்றுலேயும் வந்து வண்டி எடுத்து, அதாவது ஓட்ட தான் வந்து அவங்க ட்ரை பண்ணலை, பட் வண்டி எடுத்துகிட்டு ரவுண்ட்ஸ் மட்டும் வந்து போயிட்டுருப்பாங்க. நான் பாருங்கள், நான் நிற்கும் போதே உங்களுக்கு தெரியும் காற்று வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. சரி ஓகே, மொபைலை வந்து அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து போய் சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் முன்னாடி வந்து போனேன். பட் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து அப்போ தான் பாப்பா சொன்னால், அம்மா என்னோடய யூனிஃபார்ம் வந்து 2 செட்டும் வந்து துவைக்கல, அது ரெண்டுமே வாஷிங் மிஷினில் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாளா. சரின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன். என்னென்ன ஆக்சுவலி வாங்கிட்டு வந்தோம்னு பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் திராட்சை வந்து வாங்கிட்டு வந்தோம். அது ஒரு ஹாஃப் கேஜி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து சீசனே முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் விருப்பப்பட்டாலும் நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஒரு ஹாஃப் கேஜி அப்படி வந்து அதை மட்டும் தான் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து வாங்கினோம். எப்படியா இருந்தாலும் பாப்பாவுக்கு ஒரு 1 வீக் வரைக்கும் வச்சு கொடுக்கலாம். அண்ட் குட்டி பாப்பாவும் வந்து மேக்ஸிமம் வந்து கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ஃப்ரூட்ஸ்னால் பிடிக்கும் அப்படின்ட்டு. அடுத்து வந்து மெடிசன்ஸ் வந்து மெயினாக வாங்க போயிருந்தோம் இல்லையா. மெடிசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் வந்து ஆயின்மெண்ட்லேருந்து சிரப்லேருந்து டேப்லெட்ஸ்லேருந்து கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் 2 வேளைக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பாப்பாவை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். அண்ணா பொண்ணும் வந்து குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து சிரித்து வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. பட் எங்கள் பாப்பா என்னென்னா ஈவினிங் போயிட்டு வந்ததுலேருந்து அந்த ஷூவை கழட்ட மாட்டேன்னு அவ்வளோ ஒரு அட்டகாசம். பட் ஒரு கால் ஷூ எங்கே போட்டாங்கன்னு தெரில, ஒரு கால் ஷூவோடு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. வெளியே பார்த்தா மறுபடியும் இது கரண்ட்டு வந்து கட் ஆகிடுச்சு. ரொம்ப இருட்டாக இருந்ததா. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் வந்து இல்லை. ஆக்சுவலி வந்து இந்த ரீசார்ஜபிள் பேட்ரி லைட் வந்து அப்பப்போ சார்ஜ் வந்து போட்டு வச்சுக்குவேன். ஸோ அதில் தான் வந்து அன்னைக்கு வந்து சேமியா சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி கொடுங்க, மற்றதெல்லாம் நான் கரண்ட் வந்ததுக்கப்புறம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வந்து கரண்ட் வந்துச்சு. ஸோ சேமியா வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தாங்க. ஸோ சேமியா வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படி, ஏன்னா அண்ணி கொஞ்சம் விசேஷமாக இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும் இல்லையா, அதனால் அவங்க ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கேட்டதை கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு சேமியா வந்து கிளறி அதாவது கிண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் ரெடி பண்ணி பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூஸ்வலாக வந்து நானும் எங்கள் பெரிய பாப்பாவும் சேமியா வந்து வழக்கமாக வந்து எடுத்துக்கிறது உண்டு. பட் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து என்னன்னு தெரில, சேமியா எடுத்துக்கணுன்னு தோணலை. சரி குட்டி பாப்பா பெரிய பாப்பா அவங்க அத்தை மட்டும், அத்தை அண்ணா பொண்ணு மட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். எனக்கு வந்து சுத்தமாக சாப்பிட்ற ஐடியாவே எனக்கு துளி கூட கிடையாது.
இந்த சேமியாவில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இருந்தால் தான் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா குழஞ்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே இருக்காது. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் ஆயில் லாஸ்ட்டில் விட்டுட்டு நல்லா வந்து சேமியா வந்து சூப்பராக வந்து வர வரன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அண்ட் வந்து பிளேட்டில் வந்து நம்ம சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. பாப்பா எடுத்துகிட்டு வந்து வச்சோடனே எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு போல இருக்குது. வந்து வந்து அதை கையை கையை காட்டிகிட்டு இருந்தாங்களா. அப்புறம் எங்கள் அண்ணி வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தைக்கு தான் வந்து போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து குட்டி பாப்பாவுக்கு, அடுத்தது வந்து குழந்தைங்களுக்கு, அப்புறம் லாஸ்ட்டில் அவங்களுக்குன்ற மாதிரி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அவ்வளோ தூரம் பசிக்கும்னு. பட் அவங்க சாப்பிட்டுக்கிட்டே வந்து ஹாப்பியாக வேணால் சாப்பிட்டாங்க. அவங்களால வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவங்களோட ஏஜ்க்கு அவ்வளோ தூரம் வந்து விளையாண்டு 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 ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் வந்து பண்ணிட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மேக்ஸிமம் கொஞ்சம் லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நமக்கு வந்து நைட் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கும் நமக்கு கொஞ்சம். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து எனக்கு பாத்திரம் விளக்குறதுல ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பாத்திரம் வந்து விளக்கி கொடுத்துட்ருந்தாங்க. ஏன்னா கொஞ்சம் கால் வலி ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்றதுனால பெருசாக என்னால் அதிகமாக நிற்க முடியலையா, அதனால பாப்பா வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்கூலில் என்னென்னலாம் நடந்துச்சோ அது வந்து உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தா என்கிட்ட, அதாவது விளக்கிட்டே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நேத்தி, அதாவது இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் பாப்பாவுக்கு வந்து கல்யாணம். ஸோ அவங்க வந்து எல்லாம் அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்து ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து எடுத்தது நைட் அரௌண்ட் ஒரு 8:30 அந்த மாதிரி. ஸோ அவங்கள வந்து வழி அனுப்பி வச்சாங்க. அதை அப்படியே மேலேருந்து பார்த்துட்டு இருந்தேன்னா அதை அப்படியே வந்து நான் ஷூட் பண்ணேன். ஸோ அதை எடுத்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சா. ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து இப்போவே வந்து நம்ம மெடிசன் கொடுத்துட்டா தான் அதுக்கப்புறம் தூங்கிட்டாங்க அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால பாப்பாவுக்கு வந்து சின்ன பாட்டில் தான் இன்றைக்கி ஒரு வேளை நாளைக்கு ஒரு வேளை கொடுத்தாவே வந்து முடிஞ்சிடும். இதில் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணி என்னை கொடுக்கவே விடலை. இதில் லைட்டாக மேலே வாயிலெல்லாம் வந்து ஒட்டிக்கிச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மருந்து கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு.
இதோடு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.